Mister Perfect Men Wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
VinayagarChaturthi கொண்டாடுறோம், அதனால முஸ்லிமுடைய சடலம் முஸ்லிமுடைய பிணம் இந்த வழியா வரக்கூடாது அப்படின்னு சொன்ன அந்த மேட்டர் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஹாட் டாபிக்காக மாறி இருக்கு. அடப்பாவீங்களா, ஒரு பிணத்திலேயுமாடா மதத்தை பார்ப்பீங்க, ஒரு பிணத்திலேயுமா உங்க மத வெறுப்பை கக்குவீங்க அப்படின்னு இப்போ மக்கள் எல்லாமே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. Dindigul மாவட்டம் பழனி பக்கத்துல இருக்கக்கூடிய பாலசமுத்திரம் கிராமம், அந்த கிராமத்தை சேர்ந்த உசைன் முகமது, அவருடைய மனைவி குல்ஜார் பேகம், அவங்களுக்கு அறுபத்தி நாலு வயசு. அவங்க அவங்களோட வயது மூப்பின் காரணமா அவங்க இறந்துடுறாங்க. இப்போ இறந்ததுக்கு பிறகு இந்த அந்த ஊருடைய ஒரு வழக்கம் என்னன்னா, அங்க கோட்டை காளியம்மன் கோயில் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அந்த கோட்டை காளியம்மன் கோயில் தெருவில் தான் இஸ்லாமியரோட அடக்கஸ்தலம் இருக்குது. அங்கதான் அவங்க அந்த கபர்ஸ்தான்ல அடக்கம் செய்யறது வழக்கம். அந்த கபர்ஸ்தான்ல அவங்க அடக்கம் செய்யறதா இருந்தா இந்த கோட்டை காளியம்மன் கோயிலை தாண்டி தான் அந்த பக்கம் போகணும். அதுதான் வழி. காலங்காலமா அப்படிதான் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க இறந்து போயிட்டதுக்கு அப்புறம் இவங்களோட சடலத்தை அந்த வழியா கொண்டு போய் கபர்ஸ்தானுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு போகக்கூடிய நேரத்துல இப்போ அந்த இடத்துல நாங்க வந்து அந்த கோயில் வளாகத்துல வந்து நாங்க வந்து விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகர் பெரிய விநாயகர் சிலை வச்சிருக்கிறோம், விநாயகர் சிலைக்கு நாங்க பிரதிஷ்டை செய்யறோம், அதனால இந்த வழியா வந்து அந்த இஸ்லாமியரோட சடலம் இந்த வழியா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஒண்ணு பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா அடிச்சு சொல்லலாம், இந்த இடத்துல இஸ்லாமியரோட சடலம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பா இந்துக்கள் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த விநாயகரை வச்சோம் ராமரை வச்சோம் தங்களோட அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய விநாயகர் ராமரையும் தங்களுடைய அரசியலுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சங்கிகள் தான் இந்த இடத்துல ஏற்பட்ட பிரச்சனையை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த இடத்துல அவங்க அனுப்ப முடியாது, இந்த வழியை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு அப்புறம் இந்த விஷயம் போலீஸோட பார்வைக்கு போகுது. அதுக்கப்புறமா எஸ்பி டிஎஸ்பி எல்லாருமே அந்த களத்துக்கு வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு தரப்புக்கிட்டுமே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த இவங்க அடக்க ஸ்தலத்துக்கு போய் அடக்கம் பண்ணி தான் ஆகணும், அங்க கொண்டு போறதுக்கு இதை தாண்டி வேற வழி இல்லை, வேற என்ன செய்ய முடியும், அவங்க போய் தான் ஆகணும்னு சொல்லி அந்த பிரச்சனை பண்ண சங்கிகள்ட்டையும் இவங்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியா இந்த வழியா தான் போய் ஆகணும், இதை தாண்டி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முப்பது போலீஸோடைய பாதுகாப்போட அந்த ஜனாசாவுடைய முன்னாடி பின்னாடி முப்பது போலீஸ்களுடைய பாதுகாப்போட நல்ல முறையில அதே வழியே கொண்டு போயிட்டாங்க. இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, இப்போ இந்த வழியா போலீஸ் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த வழியா ஜனாசாவை சடலத்தை கொண்டு போறாங்களா, இப்படி கொண்டு போகக்கூடிய நேரத்துல அப்பவும் அந்த சங்கிகளால பொறுத்துக்கொள்ள முடியல. பொறுத்துக்க முடியாம அந்த சடலம் அவங்கள கிராஸ் ஆகி போகக்கூடிய நேரத்துல பாரத் மாதா கி, பாரத் மாதா கின்னு சொல்லி ஒரு பத்து இருபது பேர் ஒன்னா சேர்ந்து கத்துறாங்க. ஜெய் காளி, ஓம் காளி அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு அந்த இடத்துல அந்த சடலம் தங்களை கிராஸ் பண்ணி போறதை கூட பொறுத்துக்க முடியாம ஜெய் காளி, ஓம் காளி, பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லி அவ்வளோ கத்தி ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை பண்ணி வச்சிருந்தாங்க. இதுதான் நம்ம முன்னாடியே அழுத்தமா சொன்னோம். எந்த ஒரு இந்துக்களுமே அங்க பிரச்சனை பண்ணல. அங்க பிரச்சனை பண்ணது முழுக்க சங்கிகள் மட்டும்தான். அந்த சங்கிகளால மூலச்செலவு செய்யப்பட்ட சின்ன சின்ன பசங்க, அந்த ஒருத்தர் ஒருத்தர் அங்க நின்று கத்துறாரு, கோஷம் போடுறாரு, அவர் கீழே சில பசங்க உட்கார்ந்து இருக்காங்க பாருங்களேன், ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இந்த மாதிரியான பசங்க தான். அவங்களுக்கு மூலச்செலவு செஞ்சு வச்சு அவங்களாம் நமக்கு எதிரானவங்க, நமக்கு நமக்கு அவங்க தான் எதிரிகள், நம்மளுடைய இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷமோ இல்ல ஓம் காளி ஜெய் காளின்னு சொல்லக்கூடிய இந்த கோஷத்துக்கு எதிரானவங்க அவங்க, அவங்கள பார்த்து நம்ம இந்த கோஷம் போடணும்னு சொல்லி இப்படி எல்லாம் மூலச்செலவு செய்யப்பட்ட அந்த அப்பாவி இளைஞர்கள் அவங்கள மூலச்செலவு செய்ய வச்சு இது மாதிரியான கத்தி சங்கிகள் விநாயகரை தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க மற்ற வழிபாடுகள் பாருங்களேன், இதே இந்து மதம் சார்பில் மற்ற எத்தனையோ இங்க வழிபாடுகள் நடக்குது. முருகருக்காக பாத யாத்திரை நடந்து பல கிலோமீட்டர் நடந்து போவாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்காது. இப்படி பாத யாத்திரை போகக்கூடிய அந்த இந்துக்களுக்காக பல இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு தாகமா போறாங்கன்னு சொல்லி பல இடங்களில் தண்ணிக்கான உதவி செய்வாங்க. சபரிமலைக்கு மாலை போட்டு போவாங்க. சபரிமலைக்கு மாலை போட்டு போகும்போது நம்ம பார்த்துருப்போம் பல பள்ளிவாசல்கள்ல, ஏன்னா நைட்ல அவங்க போவாங்க, வழியில எதுவுமே வழி இருக்காது. அப்போ இந்த இஸ்லாமியரோட மசூதியில அன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ காட்சிகள் பார்த்திருப்போம். தமுமுகவுடைய ஆபீஸ்ல ஒரு தடவை தங்கிட்டு சபரிமலை பக்தர்கள் தங்கிட்டு போன காட்சிகள் நம்ம பார்த்திருக்கிறோம். வேளாங்கண்ணி கோயிலுக்கு வேளாங்கண்ணி கோயிலுக்கு கோயிலுக்கு நடப்பாதையா போகும்போது அங்க வழியில எத்தனையோ மற்ற மத மக்கள் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காட்சிகளை பார்த்திருப்போம். மாரியம்மன் கோயில் திருவிழா, மாரியம்மன் கோயில் திருவிழா ஒவ்வொரு ஊர்ல நடக்கும் போதும் அந்த ஏரியால யாராவது பாய் கடை, துணி கடையோ செருப்பு கடையோ பொட்டி கடையோ எது வச்சிருந்தாலும் அந்த கடையில போய் உரிமையா போய் சந்தை கேட்பாங்க, பாய் கோயிலுக்கு கூழ் ஊத்துறோம் சந்தா போடு பாய் அப்படின்னு சொல்லி உரிமையா கேட்கறத பார்த்திருப்போம். அப்ப இப்படி எல்லாம் விழாக்கள் நடத்தும் போது திருவிழாக்கள் நடத்தும் போது இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. காரணம் என்னன்னா இது இந்துக்கள் நடத்தக்கூடிய பிரச்சனை, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனா இந்த விநாயகர் சதுர்த்தின்ற பேர்ல அதை சங்கிகள் கையில எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சங்கிகள் அவங்க கையில எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி இதை கொண்டு போறாங்கன்னா, இந்த விழா நம்ம நடத்துறோமே இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்க, இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரியானவங்க. அதனாலதான் பல நேரங்கள்ல VinayagarChaturthi ஊர்வலம் சொல்லி போகக்கூடிய நேரத்துல ஏன் போலீஸ் அதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா, சங்கிகள் அந்த VinayagarChaturthi ஊர்வலத்தை நான் மசூதி வழியா தான் கொண்டு போவேன், அப்படி கொண்டு போகக்கூடிய நேரத்துல அஞ்சு பைசா முறுக்கு மசூதியை நொறுக்கு, துளுக்கடை வெட்டு துளுக்கச்சியை கட்டு, இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்லி பல நேரங்கள்ல கோஷம் போடக்கூடிய சம்பவம்லாம் நடந்திருக்குது. இதுல சில ஊர்லாம் பார்த்துருப்போம், இவங்க செலவைக்கிறது எங்கேயோ வைப்பாங்க சங்கிகள், வச்சுக்கிட்டு அந்த கொண்டு போறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கும். ஆனா நான் அந்த மசூதி வழியா தான் நான் கொண்டு போவேன்னு சொல்லி பல ஊர்ல அடக்க அடம் பிடிக்கக்கூடிய காட்சிகள் பார்த்திருப்போம். நம்ம தண்டையார்பட்டில் தண்டையார்பட்டில் நேதாஜி நகர்ல நம்ம பார்த்தோம்னா அது எத்தனையோ தெரு இருக்கு. நேதாஜி நகர் அஞ்சாவது தெரு, ஆறாவது தெரு, எத்தனையோ தெருக்கள் அங்க இருக்கு. மெயின் தெரு பெரிய தெரு இருக்கும். ஆனா அந்த வழியெல்லாம் நான் போக மாட்டேன், அங்க இருக்கக்கூடிய மூணாவது தெருவில் பெரிய பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளிவாசல் வழியில மூணாவது தெரு வழியா தான் நான் போவேன் அடம் பிடிச்சி அப்புறம் கடைசியில் போலீஸ் வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணக்கூடிய காட்சிகள் அங்க சமீபத்தில் கூட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு. ஏன் நம்ம ஐஸ் ஹவுஸ்ல, சென்னையிலோட முக்கியமான இடம் ஐஸ் ஹவுஸ்ல இருக்கு. ArjunSampath எங்கேயோ வைக்கக்கூடிய விநாயகர் சிலையை நான் ஐஸ் ஹவுஸ் மசூதி வழியா தான் நான் கொண்டு போவேன், இங்க கொண்டு போனா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இது மாதிரியான பிரச்சனைகள். அப்போ இவங்க அந்த விநாயகரையும் ராமரையும் தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக, தங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்காக, இது மூலியமா பல இடங்களை வசூல் பண்றதுக்காக இதுக்கு மட்டுமே பயன்படுத்துறதால அதை நம்ம வெறும் சொல்லி போய் மக்கள்கிட்ட போய் எதுவுமே போய் பிரச்சாரம் பண்ண முடியாது. அப்ப என்ன செய்யணும், இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு எதிரியா காட்டணும். எதிரியா காட்டினா அது மூலியமா நம்ம பணம் பார்க்கலாம், இல்ல அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதை தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கு மட்டுமே இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருப்பூர்ல நடந்த சம்பவம். திருப்பூர்ல வந்து VinayagarChaturthi ஊர்வலத்தை கொண்டு போகக்கூடிய நேரத்துல யாருடைய சிலை முன்னாடி போறது அப்படிங்கிறதுல அங்க ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு ஒரு பெரிய அடிதடி ஏற்பட்டு கடைசியில ஒரு அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணக்கூடிய விதத்துல எங்க குரூப் சிலை முன்னாடி போனோமா உங்க குரூப் சிலை முன்னாடி போனோமா சொல்லி பெரிய அடிதடியா அந்த இடத்துல நடந்து போச்சு. அப்புறம் கடைசியில ஒரு அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி Karnataka வில் இப்ப இந்த இடத்துல Karnataka வில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். Karnataka வுடைய மாண்டியா மாவட்டத்துல அங்க ஒரு இடத்துல விநாயகர் சிலை வச்சிருக்காங்க. அப்ப அந்த விநாயகர் சிலையை அதே மாதிரி ஒரு மசூதி வழியா நாங்க கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டு மசூதி முன்னாடி போய் கொண்டு போய் வச்சுட்டாங்க. வச்சுட்டு மணிக்கணக்கில் மசூதி முன்னாடி வச்சுட்டு அங்க போயிட்டு பாட்டு போட்டு சரியான சவுண்ட் வச்சு பாட்டு போடுறது, அங்க முன்னாடி வெறுப்பேற்றக்கூடிய மாதிரி டான்ஸ் ஆடுறதுன்னு சொல்லி இங்கேயே வச்சு ரொம்ப நேரமா அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் ஒரு கட்டத்துக்கு மேல எப்போ போக வேண்டியதுதானப்பா, இங்கேயே வச்சு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அது அப்படியே ஒரு பிரச்சனையா மாறுது. பிரச்சனையா மாறி ஏன்னா ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் அங்க போட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனையா மாறி ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறு, இந்த வாய் தகராறு அடிதடியா மாறி அதுக்கப்புறம் கற்கள் வீசி அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பைக்கு காரெல்லாம் கொளுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இப்ப Karnataka வில் இந்த நேரத்துல ஒரு பெரிய கலவரமே உருவாகி போய் கிடக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பேர் அங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு தரப்புலையுமே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப இதை சொல்ல வர்றது என்னன்னா, இந்த விநாயகரை கொண்டு போகும்போது அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் நாங்க கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி இதை வச்சு ஒரு மத அரசியல் பண்ண பாக்குறாங்க பாருங்க. அதுதான் இங்க பிரச்சனை. அந்த பிரச்சனையை ஒரு சடலத்து கூட ஒரு பிணத்து கூட கூட நாங்க பார்க்க மாட்டோம், அங்கேயே நாங்க பிரச்சனை பண்ணோம்னு சொல்லி ஒரு சில்லறத்தனமான காரியத்தை இங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இதே நேரத்துல Adirampattinam த்துல ஒரு அதிரடியான சம்பவம் நடந்திருக்கு. ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு காட்சி நடந்திருக்கு. அங்க Adirampattinam த்துல இருக்கக்கூடிய ஒரு குளத்துல வந்து ஒரு அடையாளம் தெரியாத ஒரு ஆண் குழந்தையோட சடலம் அந்த இடத்துல இருந்திருக்குது. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து விசாரணையில வந்து பார்த்தோன்னே இது யாருமே இந்த குழந்தைய சடலத்தை கேட்டு யாரும் வரல, ஒரு அனாதை சடலம் தான் அப்படின்னு உடனே இப்ப இந்த சடலத்தை அடக்கம் செய்யணும் அப்படிங்கும் போது அந்த Adirampattinam த்தை சேர்ந்த இஸ்லாமிய இளைஞர்கள் அவங்க முன் வந்து நாங்க அடக்கம் பண்றோம் சார், இது எந்த இந்த குழந்தை எந்த ஜாதி எந்த மதம் எதுவுமே தெரியாது, ஆனா நாங்க அடக்கம் பண்றோம் சார் சொல்லி போலீஸோட முன்னிலையில அந்த சடலத்தை அவ்வளவு அழகா அடக்கம் பண்ணி முடிச்சாங்க. ஏன்னா அது அது எந்த ஜாதி எந்த மதம் பார்க்க மாட்டேன், அது ஒரு உயிர், அந்த உயிருக்கான செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான முறையில அடக்கம் செஞ்சாங்க. அவங்க நினைச்சிருந்தா ஒரு செகண்ட் அவங்க யோசிச்சிருக்கலாம், இந்த சடலத்தை நான் அடக்கம் பண்ணக்கூடிய இந்த நேரத்துல தான் அங்க Dindigul ல ஒரு இஸ்லாமிய பெண்ணோட சடலத்தை இந்த வழியா கூட நீ போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் அந்த மாதிரி சங்கிகள் மாதிரி கேவலமான காரியத்தில் ஈடுபட மாட்டேன், எவனோ ஒரு சங்கிகள் இப்படி செஞ்சான்னு சொல்லி நான் எல்லா மக்களையும் நான் வெறுக்க மாட்டேன். எப்படி இங்க ஒரு மழை புயல் பாதிப்பு வந்தா மசூதி நிவாரண முகாமா செயல்படுதோ அது மாதிரி நாங்க எப்பவுமே எல்லா நேரமும் நாங்க செயல்படுவோம்னு சொல்லி அந்த Adirampattinam இளைஞர்கள் அந்த சடலத்தை வாங்கி ரொம்ப அழகா கண்ணியமான முறையில அடக்கம் செஞ்சிருந்தாங்க. அதனால திரும்ப திரும்ப நம்ம சொல்றது, இந்த சங்கிகள் மதத்தை வச்சு கடவுளை வச்சு வெறுப்பை விஷமா கக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த வெறுப்புகளுக்கு மருந்தா இங்க மனிதநேயத்தையும் அன்பையும் அந்த Adirampattinam இஸ்லாமிய இளைஞர்கள் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. அதனால அந்த Adirampattinam சேர்ந்த அந்த இஸ்லாமிய இளைஞர்களுக்கு PettaiTv சார்பில் மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.